உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மீண்டும் ஒரு சுவையான தலைப்போடு பேச வந்திருக்கிறேன். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. எப்பொழுதும் சொல்லுவதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், தேர்தல் சம்பந்தப்பட்ட செய்திகள், கள யதார்த்தம் இவற்றை அறிந்து கொள்ள உறுதியாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நேரம் வீண் போகாது. பரபரப்பாக தேர்தல் பிரசாரம் நடந்து கொண்டு வருகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை திமுகவும் அதிமுகவும் முடிந்த அளவுக்கு அவர்களால் எவ்வளவு தொகுதிகளை பெற முடியும் என்று அவர்கள் பிரம்ம பிரயத்தனம் செய்து வருகிறார்கள். பெரும்பாலான ஒப்பீனியன் போல்ஸ், தேர்தலுக்கு முந்தைய தேர்தல் கணிப்புகள் வந்து, கருத்து கணிப்புகள் வந்து திமுக பெருவாரியான இடங்களை வெற்றி பெறும், 39 இடங்களிலே கிட்டத்தட்ட 30 இடங்களுக்கு அல்ல மேல் திமுக வெற்றி பெறும் என்றும், மீதமுள்ள இடங்களிலே வந்து அதிமுக மற்றும் பாஜக வெற்றி பெறக்கூடும் என்றும் கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இது கள யதார்த்தமாக இருக்க பெரிய அளவில் இது வந்து மாறுபடுங்கிற ஒரு சூழ்நிலை இல்லை. ரிசல்ட்ஸ் வர்ற அன்னைக்கு ஜூன் 4 அன்னைக்கு அப்படிங்கிற ஒரு முக்கியமான தகவலாக இருந்தாலும் கூட, தமிழகத்தை பொறுத்தவரை முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு ஒரு புதிய ட்ரெண்ட் தொடங்கி இருக்கிறது என்று பலரும் சொல்லுகிறார்கள். குறிப்பாக பாஜக என்ற ஒரு அரசியல் கட்சி இங்கு வளரக்கூடாது, பாஜக என்ற ஒரு தேசிய கட்சி இங்கு வளரக்கூடாது என்பதிலே திமுகவும் அதிமுகவும் இரண்டு பேருமே கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். உறுதியாக அது திராவிட கட்சிகளுடைய எதிர்காலத்திற்கு இங்கு பெரிய குந்தகமாக அமையும் என்பதிலே திமுகவும் அதிமுகவும் கிட்டத்தட்ட ஒத்த கருத்து கொண்டிருக்கிறார்கள் என்பது ஓரளவுக்கு இப்பொழுது தெரிந்து கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை நமக்கு தெரியும், 2014 தொடங்கி இன்று வரை தொடர்ந்து அவர்கள் வந்து அந்த மோடி எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை பெரிய அளவிலே பயன்படுத்தி வெற்றிகரமாகவும் இருந்திருக்கிறார்கள். குறிப்பாக 2019 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நாம் பல முறை பார்த்திருக்கோம். திமுக வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு வரலாறு காணாத வெற்றி, வரலாறு காணாத ஓட் ஷேர் வெற்றி பெற்று தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகள் வந்து 38 தொகுதிகளில் பெரிய வெற்றி பெற்றாங்க. ஒரே ஒரு தொகுதி தேனி தொகுதியிலே மட்டுமே ஓபி ரவீந்திரநாத் அதிமுக சார்பிலே வெற்றி பெற்றிருந்தார். திமுக ஜெயிச்ச எல்லா இடத்திலுமே வந்து அவங்களுடைய ஓட் ஷேர் வந்து அந்த தேர்தலில் 2019 பாராளுமன்ற தேர்தலில் வந்து பெரும்பாலான இடங்களில் வந்து 50% பக்கத்துல பெற்று ஜெயிச்சிருந்தாங்க. உதாரணத்துக்கு வந்து தென் சென்னையில தமிழிசை தங்கப்பாண்டியன் ஆகட்டும், அதே போல தூத்துக்குடியில வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மகளிர் அணி தலைவி கனிமொழி கருணாநிதி ஆகட்டும், பெரிய ஒரு வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சாங்க. தூத்துக்குடியில வந்து பதிவான வாக்குகள்ல வந்து கிட்டத்தட்ட 58% வாக்குகளை வந்து அன்றைக்கு கனிமொழி கருணாநிதி பெற்று வெற்றி பெற்றார் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். இப்படி பல இடங்களிலுமே வந்து காங்கிரஸ் கட்சி வேட்பாளராகட்டும் சரி, அல்லது திமுக வேட்பாளராகட்டும் சரி, மிகப்பெரிய ஒரு வெற்றி. அந்த வெற்றிக்கு முக்கியமான காரணம் வந்து அந்த மோடி எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பெரிதாக்கி அதை வந்து வெற்றிகரமாக இந்த பிரசார ஆயுதமாக இங்கு பயன்படுத்த முடிந்தது திமுகவினால் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான விஷயம். அதே மோடி எதிர்ப்பு இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டிலே. இங்க வந்து பாஜகவுக்கு வந்து பெரிய அளவுல ஒரு வளர்ச்சிக்கான வழி இல்லை, ஒரு ஸ்கோப் இல்லை அப்படிங்கிறதை உணர்ந்து கொண்ட அதிமுகவும் அதன் தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் சமீப காலத்திலே ஒரு 4-5 மாதங்களுக்கு முன்பாக அவர்களுமே வந்து இனி எங்களுக்கு பாஜகவோட கூட்டணி கிடையாது, நாங்க வந்து தேசிய கட்சி, எந்த தேசிய கட்சியும் இங்க நல்லது பண்றது கிடையாது, அது காங்கிரஸ் ஆகட்டும் அல்ல பாஜகவாகட்டும் இங்க நல்லது நடக்கிறது இல்லை அவங்கனால, அதனால நாங்களுமே வந்து தமிழகத்தின் உரிமைக்கு தமிழகத்தினுடைய உரிமைக்கு குரல் கொடுக்க நாங்கள் தனியாக போட்டி போடுகிறோம் என்று சொல்லி அவங்களுமே ஒரு கூட்டணி அமைச்சு தான் இந்த பாராளுமன்ற தேர்தலை எதிர்கொள்கிறார்கள். அவர்களோடு தேதிமுக மற்றும் பிற சிறு கட்சிகள் பிற சிறிய கட்சிகள் வந்து அதிமுக கூட்டணி இருக்கின்றன. திமுகவை பொறுத்தவரை வந்து போன பாராளுமன்ற தேர்தலில் இருந்த அதே கூட்டணி தான் இப்போ இருக்கு. பாஜகவை பொறுத்தவரை முதல் முறையாக அவர்கள் வந்து ஒரு அவங்களால் முடிஞ்ச ஒரு தேர்ட் ஃப்ரண்ட், மூன்றாவது அணி அமைத்து அவரை பாட்டாளி மக்கள் கட்சியுடன் சேர்த்திருக்கிறார்கள். அந்த கூட்டணி வந்து இந்த தேர்தல் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுங்கிற எதிர்பார்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கும் சூழ்நிலையிலே வந்து கொண்டிருக்கும் பல கருத்து கணிப்புகள் வந்து எந்த அளவுக்கு அந்த கருத்து கணிப்புகள் நிஜமாகும் என்று தெரியவில்லை. ஆனால் பல கருத்து கணிப்புகள் வந்து பல தொகுதிகளிலே வந்து அதிமுகவுடைய வாக்கு வங்கியை விட பாஜகவுடைய வாக்கு வங்கி, அதாவது வாக்கு சதவிகிதம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். இது வந்து ஓரளவுக்கு தமிழக அரசியலிலே வந்து அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்று எந்த விதமான சந்தேகம் கிடையாது. பலமுறை நாம் சொல்லியிருக்கிறோம், 2021 சட்டமன்ற தேர்தலிலே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை சின்னத்திலே போட்டியிட்டது. Edappadi Palanisami தலைமையை ஏற்று போட்டியிட்ட பொழுது அந்த அன்றைக்கு இருந்த நிலைமைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தாங்க அதிமுக. 66 தொகுதிகளில் வெற்றி பெற்று திமுக வந்து ஒரு மிருகபலம் பெற்று சட்டசபையிலே ஜெயிக்குங்கிற ஒரு கருத்து மாறி திமுக வந்து ஒரு 50%க்கு மேல சீட்ஸ் ஜெயிச்சாங்க. அங்க வந்து அதிமுகவுடைய பெர்ஃபார்மன்ஸ் கட்டாயமாக சிறப்பாக இருந்தது சட்டமன்ற தேர்தலிலே. அப்பொழுது வந்து பாஜக வந்து கூட்டணியிலிருந்து பாஜக வந்து அதிமுக கூட்டணியில 4 தொகுதிகளை வெற்றி பெற்றார்கள். அதற்கு பிறகுதான் வந்து Annamalai பாஜக தலைவராக இங்க வந்த பிறகு பல கருத்து வேறுபாடுகள், கருத்து கசப்புகள், குறிப்பாக இங்க லோக்கல் லெவல்ல வந்து அதிமுக தலைவர்களுக்கும் பாஜகவுக்கும், குறிப்பாக Annamalai மற்றும் Annamalai யுடைய ஆதரவாளருக்கும் இடையே ஏகப்பட்ட கருத்து வேறுபாடுகள், இந்த மாதிரி விஷயங்களால் வந்து கூட்டணி உடைந்தது. மிக மிக முக்கியமாக பாஜக 2026 சட்டமன்ற தேர்தலை அணுகுவது எப்படி என்ற ஒரு விஷயத்திலே வந்து அதிமுகவோட ஒரு உடன்பாடு இல்லை என்று தெள்ள தெளிவாக தெரிகிறது. அதிமுகவை பொறுத்தவரை வந்து 2026 வந்து Edappadi Palanisami தான் முதல்வர் வேட்பாளராக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுல அவங்க தெள்ள தெளிவாக இருந்ததாகவும், அதற்கு வந்து இப்போதுள்ள சூழ்நிலையில வந்து பாஜக ஒப்புக்கொள்ள முடியாது என்று தெரிவிக்கப்பட்டதாகவும், அதுதான் மிக மிக முக்கியமான காரணமாக அதிமுக பாஜக கூட்டணி விரிசலுக்கு சொல்லப்பட்டது. அதை தவிர சொல்லப்படும் இன்னொரு காரணம், இது வந்து வெளியில் சொல்லப்படவில்லை என்று சொன்னாலும், கொங்கு மண்டலங்களிலே மேற்கு தமிழ்நாட்டிலே வந்து Annamalai க்கு கிடைக்கும் அபரிவிதமான ஒரு மக்கள் செல்வாக்கு, அதே போல Annamalai நடத்திய, தமிழக பாஜக நடத்திய எண்மண் எண் மக்கள் யாத்திரை, அதற்கு கிடைத்த வெற்றி, இந்த இரண்டுமே வந்து Edappadi Palanisami அதிமுக தரப்பை வந்து சற்றே அதிர்ச்சி அடைய செய்வதாகவும், அவங்க கோர் ஓட் பேஸ், அதாவது அதிமுகவுடைய கொங்கு மண்டலத்தினுடைய கோர் ஓட் பேஸ் ஆகிய அந்த கவுண்டர் சமுதாயத்தினுடைய வாக்குகளை வந்து பாஜக எடுத்துக்கொள்ளும் என்ற ஒரு அச்சத்திலே வந்து அப்போது Annamalai வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் அப்பொழுது அதிமுக தனியாகத்தான் போக வேண்டும் என்ற ஒரு முடிவெடுக்கப்பட்டதாகவும் சொல்வார்கள். இதெல்லாம் வந்து நம்ம பலமுறை பார்த்திருக்கிறோம். ஆனால் இப்போது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்ப இந்த கருத்து கணிப்புகள்ல வந்து பாஜக ஓரளவுக்கு நல்ல வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்புகள் வந்த பிறகு திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுமே வந்து அந்த ஒரு சினாரியோவை எப்படி எதிர்கொள்ளுவது என்பதை தெளிவாக யோசித்து வைத்திருக்கின்றன அப்படிங்கிறதான் சொல்ல வேண்டும். ஒருவேளை வந்து அதிமுகவிலும் பாராளுமன்ற தொகுதிகளோட பாஜக அதிக பாராளுமன்ற தொகுதியை வெல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தால் உறுதியாக தமிழக அரசியல் களத்தில் வந்து அது வருங்காலத்திலே பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தும் போது எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அந்த பாயிண்ட் ஆஃப் இன்ஃபிளெக்ஷன் சொல்லுவாங்க ஆங்கிலத்திலே. ஒரு அரசியல் பயணத்திலே வந்து அந்த மாநிலத்திலே வந்து அரசியல் எப்படி நடக்குதுங்கிறதுக்கான ஒரு திருப்புமுனையாக இது நிகழக்கூடும் என்ற ஒரு சிந்தனை பலருக்கும் இருக்கிறது. பாஜகவை பொறுத்தவரை வந்து அவங்க சீட்ஸ் ஜெயிக்கிறாங்களோ இல்லையோ, அவங்க வந்து 15ல இருந்து 18% ஓட் ஷேர் கிடைக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த தேர்தலை எதிர்கொள்கிறார்கள். குறிப்பாக வந்து பாஜக அதிக அளவிலான தொகுதிகளை வந்து போட்டியிடுவது, அதாவது பாமகவுக்கு அவங்க கொடுத்த தொகுதியை விட மற்ற பெரும்பாலான தொகுதிகளில் வந்து பாஜக போட்டியிடுவதற்கான முக்கியமான காரணம், எவ்வளவு அதிக தொகுதிகளிலே போட்டியிடுகிறார்களோ அவ்வளவு அதிகமாக வந்து வாக்கு சதவீதம் கிடைக்கும். அந்த நம்பர் ஆஃப் ஓட்ஸ் போல்ட், அந்த கட்சிக்கு எவ்வளவு வாக்குகள் விழுகிறதுங்கிறது அதிக தொகுதிகளில் வந்து அந்த தாமரை சின்னத்திலே போட்டியிடுவதால் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு தான் அதிக இடங்களிலே வந்து பாஜக போட்டியிடுவதாக தெரிகிறது. இந்த சூழ்நிலை வந்து இன்றைக்கு உள்ள அரசியல் சூழ்நிலையில் மட்டுமில்லாமல் இனி வரும் காலங்களில் வந்து அரசியல் திட்டமிடலுக்கு வேண்டி பல இடங்களிலே வந்து திமுகவினரும் அதிமுகவினரும் வந்து மறைமுகமாக ஒன்றாக கூடுமோ அப்படிங்கிற ஒரு பேச்சு பரபரப்பாக இருப்பது. இதுல வந்து சுவையான விஷயம் என்று சொன்னால், நேற்றைக்கு திருவண்ணாமலைக்கு அருகே நாடாளுமன்ற தேர்தல் பிரசாரத்திலே வந்து பேசிய அமைச்சர், மூத்த திமுக அமைச்சர் ஈவா வேலு வந்து பப்ளிக்லேயே வந்து அதிமுகவினர்லாம் வந்து எப்படியாவது ரெண்டாவது வந்துருங்க, மூணாவதா போயிடாதீங்க, பாஜகவை விட்டுறாதீங்கிற மாதிரி பேசியிருக்கிறார். அதாவது போட்டி வந்து எப்பொழுதுமே திமுகவுக்கும் அதிமுக தான் இருக்க வேண்டும், பாஜக என்ற சக்தியை இங்கே உள்ளே விடுவதற்கு உறுதியாக நாம் ஒத்துக்கொள்ளக்கூடாது, தேவையென்றால் நாம் இருவரும் கைகோர்க்கலாம் என்ற சூழ்நிலையிலும் கூட மறைமுகமாக இருப்பதாகத்தான் பலரும் சொல்லுகிறார்கள். ஈவாவேலுடைய பேச்சு மட்டுமல்ல, பல இடங்களிலுமே இந்த மாதிரி மறைமுகமாக விஷயங்கள் நடப்பதாக தகவல்கள் இருக்கின்றன. இதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் கோயம்புத்தூர் தொகுதியிலே வந்து Annamalai போட்டியிடுகிறார். Annamalai எதிர்த்து அதிமுக சார்பிலுமே வந்து ஸ்ட்ராங்கான வேட்பாளர் மறைந்த சிங்கை கோவிந்தராஜுடைய மகனாகிய சிங்க ராமச்சந்திரன் போட்டியிடுகிறார்.
திமுகல இருந்து கணபதி ராஜ்குமார் போட்டியிடுகிறார். அங்கே வந்து பெரிய அளவில் வந்து அதிமுக மன்னிக்கவும் பெரிய அளவில் வந்து Annamalai வெற்றி பெறுவார் என்று தகவல்கள் வந்த சூழ்நிலையிலே வந்து Annamalai யுடைய வெற்றி, Annamalai பாராளுமன்றத்திற்கு போனால் உறுதியாக அவர் மத்திய அமைச்சர் ஆவார் என்று சொல்லுகிறார்கள். அதை வந்து தடுக்க வேண்டும் என்ற சூழ்நிலையை வந்து பின்னணியிலே வந்து அதிமுக மற்றும் திமுக வந்து மறைமுகமாக கூட்டு சேர்ந்து அந்த டாக்டிக்கல் ஓட்டிங்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து ஒரு குறிப்பிட்ட 5 அசம்பிளி செக்மெண்ட்ல இருந்ததுன்னா அதுல வந்து ஒரு 1 2 3 அசம்பிளி செக்மெண்ட்ல வந்து வாக்குகளை வந்து ஒரு குறிப்பிட்ட பெரிய கட்சி இன்னொரு பெரிய கட்சிக்கு குத்துறது, அந்த மாதிரியான நடவடிக்கைகள் வந்து நடப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் பலரும் தகவல் சொல்கிறார்கள். இது வந்து பெரிய அளவில் வந்து தமிழகத்திலே, தமிழக தேர்தல் வரலாற்றிலே களத்திலே இல்லாத ஒரு கலாச்சாரம்ங்கிறது மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். இதே பாத்தீங்கன்னா கேரளாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வந்து அங்க வந்து இடது ஜனநாயக முன்னணி, லெப்ட் டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, எதிரில வந்து காங்கிரஸ் கட்சி யுனைடெட் டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட், அந்த இரண்டு கட்சிகளுமே வந்து பெரிய அளவில் பல தொகுதிகளில் வந்து பாஜகவுடைய வெற்றியை தடுக்க இது மாதிரி காலகாலமா பண்ணிட்டு தான் வராங்க. கடந்த 2-3 தேர்தல்களிலே வந்து எங்க பாஜக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதோ அதை தடுப்பதற்காக மாத்தி ஓட்டு போடுறது. அதாவது அவங்க கேடர் பப்ளிக்கை வந்து அப்படி மாத்தி ஓட்டு போட சொல்ல முடியாது. பட் கட்சியினுடைய உறுப்பினர்கள், கட்சியுடைய கேடர் அங்கத்தினர்களை வந்து நீங்க வந்து இந்த தொகுதியில வந்து உங்க வாக்குகளையா வந்து கம்யூனிஸ்ட் கட்சிக்கு போட்டுருங்க அப்படின்னு காங்கிரஸ் சொல்றது, அதே போல காங்கிரஸ் கட்சிக்கு வாக்கு போட்டுருங்கன்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்ட் கட்சி சொல்றது. அதனுடைய முக்கிய காரணம் என்னன்னாக்கா அந்த தொகுதியில வந்து பாஜக கேண்டிடேட்டுக்கான வெற்றி வாய்ப்பை வந்து எப்படியாவது தடுத்து விட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துல தான் இப்படி பண்றது. இதுக்கு பேர் டாக்டிக்கல் ஓட்டிங்னு சொல்லிட்டு இது வந்து பல மாநிலங்களில் வந்து அரசியல் வந்து கிட்டத்தட்ட ஒரு தேர்தல் ஆயுதமாக பயன்படுத்தி வருகிறதுங்கிறது முக்கியமாக பார்க்க வேண்டும். இன்னும் ஒரு சுவையான உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், இப்ப கேரளால வந்து திருச்சூர் பாராளுமன்ற தொகுதியில வந்து அங்கு பிரபல நடிகராக இருக்கக்கூடிய சுரேஷ் கோபி போட்டியிடுகிறார். சுரேஷ் கோபி வந்து உறுதியாக வெற்றி பெறுவார்னு சொல்லிட்டு பல கருத்து கணிப்புகளும் சொல்லி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே அந்த தொகுதியில வந்து சுரேஷ் கோபி வெற்றி பெறக்கூடாது என்பதற்காக நம்ம இங்க சொல்ற மாதிரி அந்த டாக்டிக்கல் ஓட்டிங்கை வந்து இடது ஜனநாயக முன்னணி, லெப்ட் டெமோக்ராட்டிக் ஃப்ரண்டும் யுனைடெட் டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட் காங்கிரஸ் கட்சியும் செய்து கொள்வார்கள் என்று ஒரு சில தகவல்கள் இருக்கின்றன. அந்த மாதிரி தேர்தல் யுக்திகளை வந்து தமிழகத்திலே இனி வரும் காலங்களிலே வந்து திமுகவும் அதிமுகவும் பயன்படுத்த துவங்கி விடுமோ என்ற ஒரு பேச்சு உறுதியாக இருக்கிறது. அது வந்து நடக்காதுன்னு நம்ம சொல்ல முடியாது. இங்க வந்து பாஜக ஒரு கட்டத்திற்கு மேல் வளர்ச்சி அடைந்து விட்டால் உறுதியாக அது திராவிட கட்சிகளுக்கு ஒரு எக்ஸிஸ்டென்ஷியல் த்ரெட் ஆகிவிடும் அப்படிங்கிறது பலரும் சொல்வது நல்லா தெரிந்ததுதான். உதாரணத்துக்கு வந்து பத்திரிகையாளர்கள் மணி, மூத்த பத்திரிகையாளர் மணி போன்றோர், ரவீந்திரன் துரைசாமி போன்றோர் எல்லாம் அவங்க சொல்றதே என்னன்னாக்கா, பாஜகவுடைய நோக்கம் அல்லது இலக்கே வந்து இங்க வந்து ஒரு 15ல இருந்து 20% வாக்குகளை பெறுவதுதான். அந்த வாக்கு சதவீதம், அந்த 15-20% வாக்கு சதவீதம் பாத்தீங்கன்னா வந்து பாராளுமன்ற தேர்தல் வந்து பெரிய அளவுல வந்து தொகுதிகளை பெற்றுத் தராது. ஆனால் அதே வாக்கு சதவிகிதம் சட்டமன்ற தேர்தலில் கிடைக்கும் என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 20-25 தொகுதிகளில் வந்து வெற்றி வாகைக்கு சூடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறது நன்றாக தெரிந்தது. அப்படி ஒரு சூழ்நிலை வரும் என்று சொன்னால், நம்ம சட்டமன்றத்தில் வந்து 234 பேர் இருக்காங்க. அதுல வந்து ஒரு 30 தொகுதி பாஜக வெல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துவிடும் என்று சொன்னால், பிறகு இங்கு எந்த கழகம், அது அதிமுக இருக்கட்டும் அல்லது திமுக இருக்கட்டும், அவருடைய ஆட்சி அரியணையை பிடிப்பது வந்து மிக மிக ஒரு கடினமாக செயலாகிவிடும். ஒரு ஹங் அசம்பிளிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும். யாருக்கானாலும் இங்க வந்து அந்த மூன்றாவது பெரிய கட்சியாக வளர்கின்ற பாஜகவுடைய ஆதரவு தேவைப்படும் என்ற நிலை வந்துவிடும். ஆக அந்த மாதிரி சட்டமன்ற தேர்தலுமே வந்து இந்த மாதிரி டாக்டிக்கல் ஓட்டிங், மாத்தி மாத்தி ஓட்டு செய்யறது அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்து ஒரு 5 ஆண்டுகள் உங்கள் ஆட்சி இருக்கட்டும், அதற்கு பிறகு நாங்கள் ஆட்சி செய்கிறோம் என்ற அளவிற்கு அரசியல் களம் இங்கு போகக்கூடும் என்று சொல்லுவார்கள் பலரும் இருக்கிறார்கள். இது வந்து நம்ம ஆன் பேப்பர் பார்த்தோம்னாக்கா ஒரு மாதிரி எள்ளி நகையாடத்தக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த இரு கட்சிகளுடைய வருங்காலத்தை கருத்தில் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் உறுதியாக இந்த திசையில் விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அதற்கான ஒரு லெபார்டரி, ஒரு ஆய்வு களமாக உறுதியாக இந்த பாராளுமன்ற தேர்தலை பயன்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. உதாரணத்திற்கு வந்து பாஜகவுடைய ஹை ப்ரொஃபைல் கேண்டிடேட்ஸ் நிற்கிற தொகுதிகள் கோயம்புத்தூர்ல Annamalai ஆகட்டும், அல்லது திருவண்ணாமலையை பொறுத்தவரை அஸ்வத்தாமன் ஆகட்டும், தென்சென்னை தொகுதியை பொறுத்த வரைக்கும் முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனாக இருக்கட்டும், அதே போல வந்து ராமநாதபுரத்துல ஓ பன்னீர்செல்வம் ஆகட்டும், திருநெல்வேலியில நயினார் நாகேந்திரன் ஆகட்டும், இவர்களெல்லாம் வந்து எப்படியாவது வெற்றியை தடுக்க வேண்டும் என்ற ஒரு முடிவிலே வந்து அங்கே லோக்கல் லெவல், உள்ளூர் அளவிலே வந்து குறிப்பிட்ட சட்டமன்ற தொகுதிகளிலே வந்து திமுகவும் அதிமுகவும் ஒரு ஒப்பந்தத்தை போட்டுக்கொண்டு ஓட்டுகளை மாற்றி குத்துவார்களா என்பதெல்லாம் ஒரு வருகின்ற காலம்தான் சொல்ல வேண்டும். கட்டாயம் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ட்ரெண்டு தமிழ்நாட்டில் ஆரம்பமாகுதுங்கிற எந்த சந்தேகம் கிடையாது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது நடக்கவே நடக்காதுன்னு நம்ம சொல்ல முடியாது. பாஜகவுடைய வளர்ச்சியை தடுக்க ஒரு தேசிய சக்தி வந்து இங்க பெரிய அளவிலே வேரூன்றுவதை தடுப்பதற்கு திராவிட கட்சிகளுக்கு இதை விட்டால் வேறு வழி இல்லை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்குன்னு சொல்லணும். அந்த புஷ் டு the வால் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சுச்சுவேஷன்ல தான் இரண்டு கழகங்களும் இருக்கின்றன என்று சிந்திக்கக்கூடிய நிலையில்தான் தமிழ்நாடு அரசியல் இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கோம். ஒருவேளை வந்து பாஜக வந்து பெரிய அளவுல இங்க வளரவில்லை அப்படின்னு இந்த பாராளுமன்றத்திலே தெரிந்து விட்டால் அதற்கப்புறம் வந்து இதை பற்றி பெருசாக ஒன்றும் கவலைப்பட மாட்டார்கள். உதாரணத்துக்கு வந்து பாஜக இவ்வளவு சத்தங்களுக்கு பிறகு கூட ஒரு 5-6% மேல வாக்கு சதவீதம் பெறவில்லை என்று சொன்னால், அப்பொழுது அந்த சூழ்நிலையிலிருந்து இங்க அதிமுகவோ திமுகவோ வந்து பாஜகவை பற்றி கவலைப்பட போவதில்லை. ஆனால் ஒருவேளை பாஜக இப்போது வந்து இந்த ஒப்பீனியன் போல்ஸ் காட்டுறபடி ஒரு பெரிய வாக்கு சதவீதத்தை பெற்றுவிட்டால், அது மட்டுமல்லாமல் பல இடங்களில் வந்து அதிமுகவை மூன்றாவது இடத்துக்கு தள்ளிவிட்டு பாஜக இரண்டாவது இடத்தை பிடிக்கும் என்று சொன்னால், உறுதியாக இந்த மாதிரி ஒரு காட்சிகளை தமிழக அரசியல் காண வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் என்கிறதில் எந்த சந்தேகம் கிடையாது. வெளிப்படையாக இதை யாரும் சொல்ல மாட்டார்கள். ஆனால் இனிவரும் காலங்களில் நாம் சொல்லக்கூடிய இந்த டாக்டிக்கல் ஓட்டிங், அதாவது ஒரு குறிப்பிட்ட கட்சியினுடைய வளர்ச்சியை தடுப்பதற்காக மாற்றுக் கட்சிகள் தங்களுடைய வாக்குகளை மாற்றி மாற்றி செலுத்துவது அப்படிங்கிற ஒரு நிலைமை கட்டாயமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது தான் நம்முடைய ஒரு சின்ன அப்சர்வேஷன். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கட்டாயம் கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. இதெல்லாம் இங்க தமிழ்நாட்டுல எடுபடாது, இந்த மாதிரி ஒன்றும் நடக்காதுங்கிறது மட்டுமல்ல, பாஜக இங்க அந்த மாதிரி ஒரு பெரிய சக்தியாக மாறுவதற்கு வாய்ப்பே இல்லை என்று சொல்பவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே பாஜக வளர்ச்சி அடைந்து விட்டால் பிறகு அதிமுகவுடைய ஒரு எக்ஸிஸ்டன்ஸ் பெரிய கேள்விக்குறியாகிவிடும் அப்படிங்கிறது எந்த சந்தேகம் கிடையாது. அது மட்டுமல்லாமல் அந்த லாங் டேர்ம், அந்த நெடுந்தூர திட்டமிடல், நெடுந்தூர அரசியல்ல வந்து திமுகவை கூட பாஜகவுடைய வளர்ச்சியை பெரிய அளவில் விரும்பாது என்று பலரும் சொல்லுகிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். ஜூன் 4 அன்று முடிவுகளில வந்து தமிழகத்தில் இந்த ஓட் ஷேர் எப்படி இருக்குங்கிறத பார்த்து தான் இனி வரும் அரசியல் எப்படி நடக்கும், இனி வரும் காலங்களில் வந்து எப்படி அரசியல் இங்கு இருக்குங்கிறதை நம்ம பார்க்க வேண்டும். எப்பொழுதும் நான் சொல்றதுதான், interesting times ahead in Tamilnadu politics. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒருமுறை நான் வேறொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.